ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் கூடை போட்டு ரொம்ப நாள் ஆச்சு. இது ஏற்கனவே எப்பயோ ஆரம்பித்து வச்சது, இப்போ தான் முடிச்சிருக்கேன். நிறையா பேர் இப்போல்லாம் கேட்குறாங்க. முன்னெல்லாம் நான் கூடை போட்டு சேல்ஸ் பண்ணிட்டு தான் இருந்தேன். கொஞ்ச நாளாக அப்போல்லாம் போகவே போகாது. அதுக்கப்புறம் நிறையா கொஞ்சம் சேல்ஸ் ஆணுச்சு. ஷோல்ட்ரு வலி எனக்கு அதிகமாக வந்ததுனால இப்போல்லாம் நான் போடுறதே இல்லை. ஆனால் நிறையா பேர் இப்போ மாற்றி மாற்றி கேட்டுக்கிட்டே இருக்காங்க. அதனால் மொல்ல மொல்ல மாதம் கொஞ்சம் போடலான்ட்டு தான் இந்த கூடை முடிச்சிருக்கு. இது ரெண்டு ரோலு கூடை தாங்க. இது இருக்கிற ஒயர்லாம் நான் அப்படியே கட் பண்ணி போட்டேன், மிச்சமே ஆகலை. ஹைட்டு வந்து இருபத்தாறு, அகலம் வந்து இருபத்தேழு போட்டிருக்கேன். அடி வந்து பதினொன்று. கைப்பிடிக்கு உள்ளே கொடுத்தது கூட வேறு ஒயர் தான். மிச்சம் இருக்கிறதுல பாருங்கள், அந்த கட் பண்ண ஒயர் மட்டும்தான் மிச்சம், மற்ற எந்த ஒயருமே மிச்சமே கிடையாது. அவ்வளோ நீட்டாகவும் இருக்கிற ஒயரை எல்லாமே அப்படியே போட்டேன். கொஞ்சம் கொஞ்சம் மிச்சம்னா அதெல்லாம் வேஸ்ட்டு தான் ஆகுது. அதனால் இருக்கிறது மாதிரி நல்லா கூடை பெருசாகவும் அகலமாகவும் வந்திருக்கு. கீழே பட்டனெல்லாம் வச்சுருக்கேன், ஆறு பட்டன் வச்சுருக்கேன். ரெண்டு ரோலில் இந்த அளவுக்கு பெருசாக வந்தது இதுதான். ஒவ்வொரு ரோல் ஒவ்வொரு இடத்துல ஒயர் நல்லா இருக்குது. இது வந்து நாங்கள் ஹோல்சேல் கடையிலேயே வாங்குகிறோம். இந்த ஒயர்லாம் நல்லாயிருக்கும். நன்றி.